சமூக வலைதளங்களில் இப்போ அதிகமாக பேசப்பட்டு வர விஷயம் என்ன அப்படின்னா, jeyamravi aarthi இவங்களோட விவாகரத்து விஷயம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ jeyamravi கூட நான் ஆர்த்தியை டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாரு. ஆனால் இதுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு அதுக்கு பதிலாக ஒரு அறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தாங்க நம்ம ஆர்த்தி. ஸோ என்னப்பா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு தெரியல. இதை தொடர்ந்து jeyamravi இப்போ ரீசெண்டாக நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, என்னையும் பாடகியும் சேர்த்து வச்சு ரொம்பவே விஷயங்களை தப்பாக பேசுகிறாங்க. அது பேசுகிறவங்களுக்கு மட்டும்தான் அசிங்கம். அவர் ஒரு சைக்காலஜிஸ்ட், எத்தனை பேரை காப்பாற்றிருக்காங்க தெரியுமா? மன அழுத்தத்தில் இருந்த நிறைய பேரை காப்பாற்றிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஒரு ஆன்மீக மையம் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்னு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெளியில் வரும் அப்படின்னு ஆவேசமாக jeyamravi பேசியிருந்தார். இதை எடுத்து யார் அந்த பாடகி, யார் அந்த kenisha அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இணையத்தில் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த kenisha, பாடகி kenisha வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு தமிழ் பொண்ணு தான், அப்பா தமிழ், அம்மா ஆஃப்ரிக்கன்ஸ், நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கென்யால தான். அதுக்கப்புறம் பெங்களூரில் செட்டில் ஆகிட்டோம். என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் மியூசிக்கில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட், ரெண்டு பேரும் பாடகர்கள். அதனால எனக்குமே பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். நான் பாட்டு பாடிக்கிட்டே டான்ஸ் ஆடுவேன். சால்சா, சம்பா இந்த மாதிரி டான்ஸ் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். நான் பாடிய இதை யார் சொல்வாரோ அப்படிங்கிற ஆல்பம் வெளியீட்டு விழாக்கு jeyamravi, Jeeva ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. என்னோட பாடலை jeyamravi தான் வெளியிட்டாரு. என் பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அமைதியாக தான் இருந்தாங்க. இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் jeyamravi பாடலை கேட்டு எல்லாரும் மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு பேசி அந்த சைலண்ட்டை பிரேக் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. அது வரைக்கும் ஜெயம் ரவிக்கு அந்த பாட்டை நான் தான் பாடினேன் அப்படின்னு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா உங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். எனக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். தோல்வி, கஷ்டம் அப்படின்னு நிறைய வந்து தாண்டி தான் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வரதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இனிமே தான் என்னோட வாழ்க்கையை நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு பாடகி kenisha அந்த ஒரு பேட்டியில் பேசியிருக்காங்க. இதை பார்த்த இணையவாசிகள் நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெடுத்து தான் உன்னோட வாழ்க்கையை வாழணுமா, ஏன் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லை, நல்ல குடும்பத்தை இப்படி நாசமாக்கிட்டே அப்படின்னு அவர் திட்டி தீர்த்து கருத்துக்களை வந்து பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நமக்கே வந்து ஏதோ சம்திங் இருக்குது ஜெயம் ரவிக்கும் கெனிஷாக்கும் அப்படின்னு தான் சொல்லி நினைக்க தோணுது. இன்னொரு விஷயம் என்ன, ஜெயம் ரவிக்கு 2 மகன்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ஃபியூச்சர் மனசில் நினைச்சாவது திரும்பவுமே jeyamravi aarthi ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.